மகேந்திரா சிட்டி கெனாபி உள்ளே போகிறோம். இதெல்லாம் விளைநிலங்கள். கம்பெனி ஏகப்பட்ட கம்பெனி வந்ததுனால இவங்க இந்த மால், சின்ன மினி மால், கெனாபி மால் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ ஏர்டெல் பாருங்க, எவ்வளோ நேரம் எழுதல. கெனாபி ஹோட்டல். இந்த விளைநிலத்தெல்லாம் கம்மியான விலைக்கு வாங்கி, விளைநிலத்தெல்லாம் கம்மியான நிலைக்கு விலைக்கு வாங்கி கோடி கணக்கில் சம்பாதிக்கிறானுங்க கம்பெனிக்காரனுங்க.
அந்த கிட்டு கிட்டு மட்டும் மண்டே கொடுக்குறேன்னு சொல்லு. ஆமாம், ஆ மண்டே வாங்கிட்டு போகுது.
உழவு நிலத்தை வாங்கி எவ்வளோ ஆடம்பரமாக ஹோட்டல் கட்டி வச்சுருக்கான் பாருங்கள் மகேந்திரா சிட்டிக்காரன். உழவு நிலத்தை வாங்கி எவ்வளோ ஆடம்பரமாக ஹோட்டல் கட்டி வச்சுருக்கான் பாருங்கள். இதுக்குள்ளே போகலாங்க. அதை செங்கல்பட்டு ஏரி படு கேவலமாக இருக்கும். இந்த ஏரி மகேந்திரா சிட்டி வந்ததுலேருந்து அந்த ஏரி தண்ணியே நாசமாக போச்சு. அனுமந்தபுரம் அனுமந்தை வில்லேஜுக்கு இந்த பக்கமும் போகலாம்.
இன்ஃபோசிஸ் காம்பவுண்டு. அந்த ஹோட்டலில் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா, இது இன்ஃபோசிஸ் காம்பவுண்டு. இது மகேந்திரா சிட்டி. இங்கே எம்ப்ளாயிஸை வர வச்சு இது ஒன்று சம்பாதிக்கிறான். மகேந்திரா ஸ்கூல்னு சொல்லிட்டு இதில் ஒன்று சம்பாதிக்கிறான் மகேந்திரா சிட்டிக்காரன். ஆனால் யாரு கேட்க, அதான் வட இந்தியாவிலேருந்து வந்து தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு ஒரு ஃபேக்ட்ரி வச்சு ஒரு ரன் பண்ணுறான்னா அதில் ரியல் எஸ்டேட் அவன் அவன் பண்ணல, அவன் கம்பெனி கிடையாது. இங்கே ஒரே ஒரு கம்பெனி தான் வந்து எம்ஆர்பின்னு சொல்லிட்டு அது அப்புறம் தான் ஆரம்பித்தான், அப்புறம் தான் ஆரம்பித்தான். இன்ஃபோசிஸ் முதல்ல வந்தது, அதுக்கப்புறம் விப்ரோ வந்தது. விப்ரோ வந்து ஊற்றி முடிக்கிட்டு போயிட்டார் அவர். விப்ரோ ஊற்றி முடிக்கிட்டு போயிட்டார், அவர் காலி பண்ணிட்டார். அது உல வேர்ல்டில் நம்பர் ஒன் முதலாளி இது பணக்காரன் அவர் தான் அப்போது, அதானிக்கு முன்னாடிலாம். ஆனால் இப்போது அதானி அதானி இது இவங்க ஜியோ கம்பெனிக்காரங்க. அந்த பணக்காரரை பற்றி தெரியல எனக்கு, மறந்துட்டேன், டக்குன்னு வர மாட்டேங்குது. நான் யூடியூப் போகிறது உழவர் பெருமக்களுக்கு, விவ விவசாய பெருமக்களுக்கு. ஏன்னா நான் ஒரு விவசாயி, என் அப்பன் ஒரு விவசாயி, என் தாத்தா ஒரு விவசாயி, என் தாத்தாவுக்கு அப்பா ஒரு விவசாயி. அந்த ஒரு அக்கறையால் தான் நான் போடுறேன். என்னால் இப்போ என்னால் தடுக்க முடியாத உழவு நிலங்களை, விவசாய நிலங்களை இதுபோல் மற்ற கம்பெனிக்காரங்க விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. அது எதிர்த்துறது அந்த ரோடும் ஏரிக்கரை தாங்க. ஏகப்பட்ட ஏரி வீணாக தான் போச்சு, ஏகப்பட்ட ஏரி வீணாக தான் போச்சு. நான் போடுற யூடியூப் எல்லாமே மக்களுக்காகத்தான், உழவர் பெருமக்களுக்காகத்தான், என் விவசாய பெருமக்களுக்காகத்தான், தமிழன் தமிழச்சிக்காகத்தான். அதுக்கு தான் யூடியூப்பே நான் ஆரம்பித்தேன், யூடியூப்பே ஆரம்பித்தேன். பாருங்கள், இது எல்லாமே கடைக்காய் வச்சுருக்காங்க. இதில் தாங்க ஏதோ ஒரு கடை வச்சுட்டு இந்த பக்கம் கடை வச்சுட்டு கொஞ்சம் பிழைக்கிறாங்க. அது மக்கள், இந்த ஊர் மக்கள், இந்த விவசாயத்தில் இதில் வெளியே போயிடலாங்க, ஜிஎஸ்டி ரோடு போயிடலாம். நான் காட்டுறேன் இருங்க. இங்கே தாங்க மகேந்திரா சிட்டிக்கு நிலத்தை விற்றுட்டு கடை கடை வச்சுருக்காங்க நம்ம உழவர் பெருமக்கள். சொந்த இடத்துல, அது அரசாங்க இடத்துல பட்டா கொடுத்துட்டாங்க. பட்டா கொடுத்துட்டு இப்போது எல்லாம் இது மாதிரி கடையை வச்சுட்டு இது ஓரளவுக்கு ஜீவனம் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு அவங்க குடும்பத்தை ஏதோ ரன் பண்ணுறாங்க. இது நம்ம வீராபுரம், இது இவங்க வந்து வீராபுரம் மக்கள், வீராபுரம் மக்கள், அனுமந்த மக்கள், அஞ்சூர் மக்கள். சில பேர் இந்த மெயினில் இடம் வாங்கிட்டு இது மாதிரி கடைங்க வச்சுருக்காங்க. இப்போது கடைங்க வச்சு ஏதோ பண்ணுறாங்க. அது கூட எத்தனை குடும்பம் இருக்கும் இது நீங்களே பாருங்கள். இது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு நூறு குடும்பத்துக்குள்ளே தான் இருக்கும். இதில் வசதி வாய்ப்புகள் இருக்கிறவன் வந்து இங்கே முன்னாடி வாங்கிட்டான். அவங்கள சில பேர் கன்வின்ஸ் பண்ணி அவங்கள குழப்பி குட்டை குழப்பி நிறைய பேர் முன்னாடி இடம் வாங்கிட்டானுங்க. முன்னாடி இடம் வாங்கி எல்லாமே அவங்க அவங்க நல்லா இருக்கானுங்க. இப்போது அதாவது வசதியானவங்க நல்லா இருக்காங்க. இருந்தாலும் சில விவசாயிகள் அந்தளவுக்கு இல்லைங்க, அந்தளவுக்கு வசதி இல்லைங்க. அவங்க நல்லா சொல்கிற மாதிரி இல்லை. நம்ம இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சரி, இது வந்து மகேந்திர சிட்டி வந்ததுனால விவசாய நிலத்தை விற்றுட்டு ஏதோ ஒரு சில பேர் நல்லா இருக்காங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்காங்க. அந்தளவுக்கு எல்லாரையும் ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல. எல்லாம் விவசாயம் அந்த இந்த இடம் நிலம் கொடுத்தாங்க இல்லையா மகேந்திர சிட்டிக்கு, அவங்களோட பில்டிங் தான் இதெல்லாம். வீராபுரம் மக்களோட பில்டிங்கு. இதெல்லாம் அஞ்சூர் அஞ்சூர் அறிவு கெட்ட ஜென்மங்க. நம்ம ஒரு எதுக்காக வீடியோ எடுக்கிறோம் எதுவும் தெரியாமல் ஒரு வீடியோ எடுக்கிறோன்னா சும்மா தேவையில்லாமல் வீடியோ எடுப்பாங்க. அதுக்கு ஹார்ன் அடிக்கிறாங்க பாருங்க. இப்படியாப்பட்ட மக்கள் இருக்கிறதுனால தாங்க நாடு குடிச்சவராக போகுது. எவனையும் வாழ விட மாட்டான், எவனையும் சாக விட மாட்டான். அப்படியாப்பட்ட மக்கள் இருக்கானுங்க சில பேர். ஓகே மக்களே, இது நம்ம போகிறோம் ஜிஎஸ்டி ரோடு போகிறது. இது மெயின் என்ட்ரன்ஸு. இது ஒரு ஒரு பத்தடி ரோடு தாங்க. அது இப்போ போகுது காரு காரு ஒரு லாரி போகுங்க, அவ்வளோதாங்க ரோடு. இது எல்லாத்தையும் ஃபாரஸ்ட்லேருந்து இது ஃபார இதுக்கு இது பாருங்கள், இது கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இந்த லாரி திரும்புது இல்லையா, அதுலேருந்து ஃபாரஸ்ட்டு ஆரம்பம், ஃபாரஸ்ட்டோட ரோடு ஆரம்பம். அதுலேருந்து அவங்க இவன் மகேந்திர சிட்டிக்காரன் அப்போ இருந்த பீரியடு, அதான் ஜெயலலிதா கூட இருந்த ஆட்சி, மத்திய அரசு ஆட்சி. அது அந்த டைமில் யார் இருந்தாங்க ஞாபகம் இல்லை எனக்கு. அவங்க இதில் தான் இது ஃபாரஸ்ட் ரோடுங்க. இது ஃபாரஸ்ட்டோட இடம். இது இந்த இடத்த இது போகிற மேப் இந்த போயிட்டு இருக்க ரோடு வந்து ஃபாரஸ்ட்டு இடம். சின்ன இடம் தாங்க, சின்ன ரோடு தான். வீராபுரத்துக்கு போகிறதுக்கு சின்ன ரோடு தான், பெரிய பெரிய ரோடெல்லாம் கிடையாது. அந்த ரோட்டை இவங்க மகேந்திரா சிட்டிக்காரங்க வாங்கிட்டாங்க, பணத்தை கொடுத்து நிலம் கொடுத்து வாங்கிட்டாங்க. ஜிஎஸ்டி ரோடு போகிறோங்க, வந்துருச்சுங்க. உழவர் பெருமக்களே, விவசாய பெருமக்களே, என் தமிழ் தமிழ்ச்சியே, தமிழன் தமிழ்ச்சியே, முக்கியமாக விளைநிலங்களை இனிமேல் தயவு செய்து விற்காதீங்க. இனி வரும் காலத்தில் விற்காதீங்க. பரம்பா இருக்குது பாருங்க, அதாவது புஞ்ச நிலம் சொல்லுவோம் இல்லையா, அதுமாரி இருந்தால் அந்தமாரி நிலத்தை விற்றுருங்க, ஏதாவது பண்ணிக்கோங்க, உங்கள் சௌகரியம், அது பண்ணுங்க. விவசாய நிலத்தை விற்காதீங்க. அது கூட புஞ்ச நிலத்தில் கூட நிறைய விளை விளையும் இது விளைநிலங்கள் கூட இருக்குது. புஞ்ச நிலத்தில் நல்லா அந்த புஞ்ச நிலத்தில் வந்து இதெல்லாம் போடலாம். இது ஓகே மக்களே, ரொம்ப நன்றி உங்களுக்கு, நன்றி எல்லாருக்கும் நன்றி. ஜிஎஸ்டியோடு வந்தாச்சு. மகேந்திர சிட்டி பற்றி, நம்ம நிலத்தை பற்றி, நம்ம நிலம் விற்றுது ஒரு அது எல்லா நிலத்தை விற்றதுக்கு காரணம் முழுக்க முழுக்க அன்றைக்கி இருந்த அரசாங்கத்தால் தான். மக்களுக்கு யாரும் அந்தளவுக்கு தெரியாது. இப்படி தான் செய்யணும், இப்படி தான் விற்கணும், இப்படி தான் பண்ணணுன்றது யாரும் தெரியாது. இது ஜிஎஸ்டி ரோடு. அவ்வளோதான் மக்களே. மகேந்திரா சிட்டி பற்றி உங்களுக்கு எல்லோரும் சொல்லிட்டேன். இது அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை காக்க வேண்டும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எல்லாம் விற்றாச்சு போயாச்சு. ஆனால் இனி எந்த நிலத்தையும் விற்கக்கூடாது. இந்த இனியும் எந்த நிலத்தையும் விற்கக்கூடாது. நீங்கள் விளை நிலத்தை விற்காதீங்க. அது பட்னியாக இருந்தால் கூட சரிங்க, விற்காதீங்க, தயவுசெய்து விற்காதீங்க. எப்படிங்க பட்னியாக இருப்பீங்க? நல்லா யோசிங்க, எப்படி பட்னியாக இருக்க முடியும்? விவசாய நிலத்தை வச்சுருக்க எப்படி பட்னியாக இருக்க முடியும்? தண்ணி இப்போ பாருங்கள், மழை வந்து நாங்கள் இந்த நிலத்தெல்லாம் பயிர் வைக்கும்போது அப்போல்லாம் அந்த அளவுக்கு மழை இல்லைங்க. ஃபேக்ட்ரி வந்த பிறகு, பில்டிங் வந்த பிறகு மழை வருதுங்க. இயற்கையும் சதி பண்ணுது. அரசியல்வாதி சதி பண்ணுறானோ இல்லையோ, அதிகாரி சதி பண்ணுறானோ இல்லையோ, இயற்கை சதி பண்ணுது. இயற்கை சதி பண்ணுது. நம்ம இயற்கை இது போல் இயற்கை சதி பண்ணுது மக்களை. இப்போ பாருங்க, அடுத்தது வர. அதனால் தயவு செய்து தயவு செய்து மக்களே, என் அருமை மக்களே, என் அருமை மக்களே, தயவு செய்து இனி விவசாய நிலங்களை விற்காதீங்க.